أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் வாயிலாக ரமலான் சிந்தனையில் அல்லாஹ் அருளிய அழகிய துவாக்கள் என்கின்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஒரு துவாவை நாம் கேட்டு வருகிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால், அது வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வேண்டும் என்றால், அதற்காக வேண்டியும் நாம் அல்லாஹ்விடத்திலே தான் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் நம்முடைய எந்த காரியத்திற்கும் வெற்றி அளிக்க முடியாது. அப்ப அல்லாஹ்விடத்திலே முழுமையான வெற்றி அவரிடத்திலே தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே வெற்றியை தருவதும் அவனே, தோல்வியை தருபவனும் அவனாகவே இருக்கிறான். அல்லாஹு தாலா நடுநிலையாக வைத்திருப்பவன் அவனாக இருக்கிறான். எல்லாமே அவனை கொண்டுதான் ஆகக்கூடியதாகவும் அவனை கொண்டே அழியக்கூடியதாகவும் இருக்கிறது. இப்ப அந்த நிலையில நம்முடைய ஒரு தொழில்துறை, நாம் வியாபாரம் அல்லது ஒரு விவசாயம் ஏதாவது ஒன்று செய்ய போகிறோம், அல்லது இரு தரப்பினருக்கு மத்தியிலே ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரியான சுமூகமான ஒரு தீர்வு வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு நிலையில்தான் இந்த உலக வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் புரண்டு புரண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வருகிற போது அல்லாஹ்விடத்திலே நாம் ஒரு துவாவை கேட்க வேண்டும். அந்த துவாவை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி தருகிறான். ரப்ப நஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். அல்லாஹ் அக்பர். எங்கள் இறைவா, எங்களுக்கு நீ வெற்றி அளிப்பாயாக, எங்களுடைய கூட்டத்தார்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு நீ வெற்றி அளிப்பாயாக. அதாவது நியாய தீர்ப்பு நாளன்று, மறுமை நாளன்று எங்களுடைய அந்த கூட்டத்தார்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு நீ வெற்றி அளிப்பாயாக. வெற்றி அளிப்பவர்களில் நீதான் மிக சிறந்த வெற்றி அளிக்கக்கூடியவன் என்று இந்த துவா. இந்த துவா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமூகம் அவர்களை ஏற்க மறுக்கின்ற அந்த நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல இன்னல்களை சிரமங்களை கொடுத்த அந்த நிலையிலே அவர்களை எதிர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை அந்த மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஏற்றவர்கள் ஏற்றார்கள், புறக்கணித்தவர்கள் புறக்கணித்தார்கள். இப்ப புறக்கணித்த அந்த சமூகத்திற்கும் ஏற்ற அந்த சமூகத்திற்கும் மத்தியிலே உண்டான அந்த தீர்ப்பை அல்லாஹுதான் நமக்கு தர வேண்டும். ஆகையினால் அல்லாஹு தாலா யாரெல்லாம் இந்த தீனை ஏற்றுக்கொண்டு விட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை தந்து விட்டான். இது வெற்றி அளிக்கப்பட்ட ஒரு கூட்டம். யாருக்கு இந்த தீன் கிடைக்கவில்லையோ அவர்கள் தோல்வி அடைந்து விட்ட ஒரு கூட்டம். சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துடைய நிலையிலே இந்த துவாவை நாம் ஓதுகிற போது, இந்த உலகத்தில் எந்த பிரச்சனைகள் வருகிற போதும் சரி, ஏதாவது ஒன்றில் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை நமக்கு வருகிற போது இந்த துவாவை அதிகம் அதிகமாக ஓதும்படி பெரியார்கள் அனுபவ ரீதியாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரப்பனா ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா வான்த ஹைருல் ஃபாத்திஹீன், யா அல்லாஹ் நீதான் எங்களுக்கும் அந்த சமூகத்திற்கும் மத்தியிலே வெற்றியை தர வேண்டும், வெற்றி தருபவர்கள் நீ சிறந்தவனாக இருக்கிறாய் என்கின்ற இந்த துவாவை அதிகமாக ஓதி துனியாவுடைய ஆகிரத்துடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெறுவதற்கு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாண்டு அல்ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் வாயிலாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு ஒரு பெரும் வாய்ப்பு. ஏ கேட்டகரியிலே முதன்மையாக ஏ கேட்டகரியிலிருந்து ஹஜ் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு. 4 வகையான பேக்கேஜுகள் போடப்பட்டிருக்கிறது. 6,99,000, 7,39,000 இரண்டாவது பேக்கேஜ், 8,77,000, 9,77,000 என்று இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலும் கூட எல்லோரும் ஹஜ்ஜுடைய காலத்திலே ஒரே இடத்திலே இருந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி விரைவாக புக்கிங் செய்து பயன்பெறுங்கள். அல்லாஹ் நல்லுதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.